பிரண்டையில் வந்து நிறைய வகைகள் இருக்குங்க. அதில் நம்மக்கிட்ட வந்து 6 வகையான பிரண்டை வகைகள் இருக்குங்க. அதில் 3 வகை வந்து இலை பிரண்டைங்க. இலை பிரண்டை வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றத்தில் அந்த இலையோட ஷேஃபில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். இது வந்து நீள்வட்ட வடிவ இலை பிரண்டை. பார்க்குறக்கு வந்து வெத்தலையோட அமைப்பு மாதிரியே இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், அந்த நுனிப்பகுதி வந்து கொஞ்சம் கூர்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நீள்வட்ட வடிவ இலை பிரண்டை தான். ஆனால் அந்த நுனிப்பகுதி வந்து கொஞ்சம் மொட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டுக்கும் உங்களுக்கு ஒன்றா வச்சு பார்க்கும்போது தெரியும் டிஃப்ரென்ஸு. ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸில் இருக்கும். அடுத்து வந்து வட்ட வடிவிலான இலைப்பிரண்டை. அது நிறைய பேர்கிட்ட இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ முதல்ல காமிச்சில்லைங்க 2 வெரைட்டி, அது வந்து கொஞ்சம் ரேர் வெரைட்டி மாதிரி. எனக்கு தெரிஞ்ச சிஸ்டர் வந்து ஒரு கட்டிங்ஸ் கொடுத்தாங்க. அதிலேருந்து எப்படியோ காப்பாற்றி காப்பாற்றி நிறைய செடிகளை உருவாக்கியாச்சு. வட்ட வடிவிலான இலைப்பிரண்டை வந்து நம்மக்கிட்ட ஒரு 2-3 செடி மட்டும்தாங்க இருக்குது. அதுக்கப்புறமும் வேணும் அப்படின்னா கட்டிங்ஸ் வேணால் வாங்கிக்கலாங்க. கட்டிங்ஸில் வச்சாலும் நல்லா வளர்ந்து வருங்க. அப்புறம் வந்து ஓலை பிரண்டைங்க. ஓலை பிரண்டை வந்து முப்பிரண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்க்குறக்கு வந்து ஓலை மாதிரி இருக்கும், சப்பட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இது வந்து சதுர பிரண்டை. 4 பக்கமும் ஒரே மாதிரி இருக்குங்க இந்த சதுர பிரண்டையில். இதுவே வந்து நார்மல் பிரண்டை இருக்குல்லைங்க, அது வந்து நடுப்பகுதியில் கொஞ்சம் குழியாக இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து அப்படி இருக்காது, 4 பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். இது வந்து உருட்டு பிரண்டைங்க. இந்த பிரண்டை எல்லாமே உங்ககிட்ட அவைலபிள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பிளான்ட் மட்டும்தான் அவைலபிள் இருக்குங்க. கேட்லாக்கில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க.